வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ABC agriculture machineries. பால் கறவை இயந்திரம், தட்டுவட்டம் இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம். பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்கன்னா இது 1 to 5 மாடு வரலும் பால் கறக்கிற நானோ மாடலு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈபிலேயும் ரன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வீட்டு யூபிஎஸ்லேயும் ரன் பண்ணிக்கலாம். இப்போ பால் கறந்துட்டு இருக்கோம், அப்படி கரண்ட் போச்சு அப்படின்னா வீட்டு யூபிஎஸ் இருந்தாலும் யூபிஎஸ்ல ரன் பண்ணிக்கலாம். சோலார் பவர் இருந்தாலும் சோலார் பவரில் ரன் பண்ணிக்கலாம். இந்த நானோ மாடல் இது வந்து பார்த்தீங்கன்னா கேன் வந்து பார்த்தீங்கன்னா full and full SS can வந்துடும். இது வந்து பிளாஸ்டிக் கேனு, மூடியே இருக்காது. இது என்னென்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேனு வந்து சென்ட்ரலில் தூக்கிட்டு போகிற மாதிரி, லேடிஸ்லாம் தூக்கிட்டு போகிற மாதிரி ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஆயில் பம்ப், உள்ளே ஆயில் அட்டாச்சபிளாக இருக்கிற பம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா இது 1 to 5 மாடு வரல கறந்துக்கிற மாடல். அதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 1 to 10 மாடு வரலும் கறந்துக்கலாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அதே மாதிரி இது இன்பில்ட் ஆயில் பம்பு தான். இது வந்து மோனோ பிளாக் டைப். இது எல்லாமே மோனோ பிளாக் டைப். இது உள்ளேயே பம்பும் மோட்டரும் அட்டாச்சபிளாக வந்துடும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நீங்கள் வந்து வீட்டு யூபிஎஸ்லேயும் ரன் பண்ணிக்கலாம். இது 1 to 10 மாடு வரல கறந்துக்கலாம். இது வந்து மிஷின் ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு பைப் லைன் போட்டுக்கலாம். பைப் லைன் போட்டிங்க அப்படின்னா இது வந்து கேனை மட்டும் எடுத்துகிட்டு போய் அங்கங்கே கறந்துக்கிட்டா போதும். இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் இன்ஜினோட வேணும், எனக்கு வந்து இது 5 மாடு கறக்கிறதுலையும் பெட்ரோல் இன்ஜினோட வேணும், இல்லை 10 மாடு கறக்கிறதுலையும் பெட்ரோல் இன்ஜின் வேணும் அப்படின்னாலுமே பண்ணி கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 10 மாட்டுக்கு மேலே போகிறோம் அப்படின்னா பெல் டிரைவ் போயிடுவோம். பெல் டிரைவ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 1 HP marathon motor வந்துடும். 25 லிட்டர் பக்கெட் செட் வந்துடும். எனக்கு வந்து இன்ஜின் வேண்டாம், ஃப்யூச்சரில் இன்ஜின் வாங்கிக்கிறேன் அப்படின்னாலும் நம்ம இன்ஜினோட ப்ரொவிஷனும் கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா HDP pump மாட்டை ஷெட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ப்ரொவிஷனும் கொடுத்துருவோம். நீங்கள் ஃப்யூச்சரில் இன்ஜினும் அட்டாச் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா HDP pump use பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கொடுக்குறது எல்லாமே 1 HP marathon motor தான் கொடுக்குறோம். இது என்னென்னா ஒரு 190 வோல்ட் வந்தாலுமே வந்து சப்போர்ட் பண்ணி ஓடும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் can. இது 25 லிட்டர் பக்கெட் செட்டு. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது பல்சேட்டர் மாடல். இதோட பார்த்தீங்க அப்படின்னா க்ளீனிங் ப்ரஷ் செட்டு கொடுத்துருவோம். 3 மீட்டர் milk ஹோஸ் கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பம்பில் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒருக்கா வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணால் போதும். ரொம்ப இன்பில்ட் ஆயில் பம்பு. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மிஷினோடையே பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் ஆயிலும் கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து ஃபுல் செட்டாகவே வந்து உங்களுக்கு கஸ்டமருக்கு என்ன வேணுமோ அந்த செட்டப் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பண்ணைகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 மாடு 30 மாடு இருக்குது. இல்லை ஒவ்வொரு பண்ணையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாடு தனியாக கட்டிக்கிறாங்க, ஒவ்வொரு 20 20 மாடை தனித்தனியாக கட்டியிருக்காங்க. இல்லை ஒரு ஷெட்டில் 50 மாடு கட்டியிருக்காங்க, ஒரு ஷெட்டில் 100 மாடு கட்டியிருக்காங்க அப்படின்னா நாம் milkingmachine பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடல் ஃபிக்ஸ்டு டைப்பு. இது பார்த்தீங்க அப்படின்னா அட் அ டைமில் 6 பக்கெட் வரலும் போடலாம். ஒரே டைமில் 6 மாடு பால் கறக்கிற மாதிரியும் பண்ணி கொடுப்போம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 8 மாடும் அட் அ டைமில் பால் கறக்கிற மாதிரியும் பண்ணி கொடுப்போம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து பார்லர் செட்டப்பில் வேணும், எனக்கு பார்லர் செட்டப் அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு வந்து வேலையை மீதி பண்ண தான் பார்லர் செட்டப்பே போகிறோம். எதுக்காக பார்லர் செட்டப்னா இப்போ நீங்கள் ஒவ்வொரு மாடாக கறக்கிறதுக்கு டைம் லேட் ஆகும். இதே பார்லர் செட்டப் போட்டோம்னா இந்த பக்கம் ஒரு 10 மாடு, இந்த பக்கம் ஒரு 10 மாடு, அட் அ டைமில் 10 மாட்டை இந்த பக்கம் 10 மாட்டை அந்த பக்கம் 10 மாட்டை நிறுத்துறப்ப என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து டைமிங் வந்து பால் கறக்கிற டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் முடிஞ்சிடும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி நீங்கள் பார்லர் செட்டப் எதுக்காக போகிறீங்க அப்படின்னா இங்கே கறக்கிற பால் எல்லாமே வந்து ஒரே ஒரு டம்ப் டேங்க்கு மூவ் பண்ணிக்கலாம். இது என்னென்னா நீங்கள் ஒவ்வொரு கேனாக இதை எடுத்துகிட்டு போகணும். இது வந்து கேனை எடுத்துகிட்டு போக தேவையே இல்லை. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த டைப் ஒரு 50 மாடு கட்டியிருக்காங்க அப்படின்னா ஷெட்டில் டெய்ல் வந்து சென்டரில் வர மாதிரியும் ஃபேஸ் வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கிற மாதிரியும் பைப் லைன் போட்டு கொடுத்துருவோம். பைப் லைன் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பக்கம் 3 மாடு கறந்துக்கலாம், இந்த பக்கம் 3 மாடு கறந்துக்கலாம். அட் அ டைமில் பார்த்தீங்கன்னா 6 மாடு கறக்கிற மாதிரியும் பைப் லைன் மூலியமாக போட்டு கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து மாரத்தான் பிராண்டட் மோட்டர் தான் போட்டு கொடுப்போம். அதெல்லாம் பார்த்தோம்னா பம்புக்குள்ளேயே ஆயில் அட்டாச்சபிளாக வர பம்பு தான் கொடுப்போம். உங்களுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஃப்ரீ. ஏன்னா நம்ம பால் கறக்கிறதே ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும். அதில் வந்து நம்ம மிஷினை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு நாள் மட்டும் அதை வந்து சர்வீஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அது தெரிவிக்காது. அதனால் வந்து எல்லாமே இன்பில்ட் ஆயில் பம்ப் தான் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா மாடலுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மாடு தூக்குற மிஷினும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், கவு லிஃப்டிங் மிஷினும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வச்சிங்களேன் நம்ம milk சம்மந்தமான அத்தனை ஐட்டமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து milk parlour, milk packing machine, milk curd packing machine, cream separator, அதெல்லாம் வந்து பன்னீர் பேக்கிங்கு, பன்னீர் எப்படி பேக் பண்ணுறது எனக்கு ஐடியா வேணும் அப்படின்னாலும் சொல்லுவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து க்ரீம் செப்பரேட்டர் மூலிமா வந்து எப்படி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு பண்ணுறதும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பன்னீரில் இப்போ பால்லேருந்து எப்படி மதிப்பு கூட்டணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாலை வந்து நெய்யாக மாற்றலாம், நெய்யை வெண்ணெயாக மாற்றி வெண்ணெயிலேருந்து நெய்யாக மாற்றலாம். அது ஒரு ப்ராடக்டாக பண்ணலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பால்லேருந்து பன்னீராகவும் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக அந்த பாலை வந்து பன்னீர் பண்ணிட்டு அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது பண்ணி அடுத்து பன்னீர் சேல் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமுமே சீஸு பட்ரு எல்லாமே பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பால் சம்மந்தமான அத்தனை இதுவுமே விளக்க வேணும்னாலும் நம்ம கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். நம்மளோட வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு புதுசாக பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னாலுமே வந்து நாம் வந்து எல்லாமே வந்து பால் கறவை இயந்திரத்தை பற்றி ஃபுல் டீட்டெயிலு, இது எப்படி மெயின்டெனன்ஸ் மிஷின் எப்படி யூஸ் பண்ணுறது எல்லா டீட்டெயிலுமே ஷேர் பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு milk packing machine, milk analyser, அதெல்லாம் பார்த்தா க்ரீம் செப்பரேட்டரு, அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பன்னீர் ப்ரெஸ்ஸு, பிஎம்சி ஏஜிங் வேட்டு, அதெல்லாம் milk கூலரு எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து நீங்கள் ஸ்மால் ஸ்கேலில் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 200 லிட்டர் பால் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கூலர் டேங்க் போட்டு அந்த பாலை வந்து 2 நாளுக்கான ஸ்டோரேஜ் பண்ணி வைக்க முடியும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கர்ட் பிளான்ட்டும் பண்ணி தர முடியும். அதெல்லாம் ஐஸ்கிரீம் பிளான்ட்டும் பண்ணி தர முடியும். நம்ம எல்லா இதுவுமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அமைஞ்சிருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அதான் நம்மளோட மெயின் மார்க்கெட், மெயின் பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் மட்டும் ஒரு லட்சக்கணக்கான மிஷின் பால் கறவை இயந்திரம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா மாவட்டத்துலையுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் நிறைய டீலருக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் எல்லாமே டீலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்த் India லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. அந்த ரேட்டுக்கே நம்ம இங்கிருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த பெஸ்ட் ரேட்டுக்கே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் நம்ம கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். உங்களுக்கு டீலர்ஷிப் வேணும்னாலுமே இல்லை சர்வீஸ் சப்போர்ட் வேணும்னாலுமே நீங்கள் எந்த கம்பெனியில் மிஷின் வாங்கியிருந்தாலுமே எனக்கு ஸ்பேர்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நான் வந்து வாங்கி கொடுப்போம். அது இல்லாமல் வந்து உங்களோட பழைய மிஷின் இருந்தாலுமே உங்களோட பழைய மிஷினை நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்கணும், அதை ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலுமே பண்ணி கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து பால் சம்மந்தமான அத்தனை ப்ராடக்ட்டுமே வந்து நம்ம பண்ணி தருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைலேஜ் பேக்கிங் மிஷினும் வந்து மேனுவல் சைலேஜ்.